அரே பையா, கண்ணால சாமானெல்லாம் பொட்டலம் கட்டி வைக்க சொன்னேனே, அதுக்கு எடு.
ராவுத்தர் ரொம்ப நல்லவர். ராவுத்தர், நான் போய் சைக்கிள் ரிக்ஷா எடுத்துட்டு வரேன்.
புடிச்சுக்கோமா.
என்ன ராவுத்தர், கல்யாண சாமான் பொட்டலம் இவ்வளவு சின்னதா இருந்தா இதை வச்சு நான் அப்படி கல்யாணம் நடத்துறது?
அரே ஆரம்பத்திலே பொட்டலம் சின்னதா தான் இருக்கும், பிரிச்சோ பாருமா.
மஞ்சள்.
உமா பேட்டி, ராவுத்தர் நிம்பளுக்கு மஞ்சள் கொடுத்துட்டான். நீ நம்மளுக்கு கண்ணால பத்திரிகை அனுப்புறான். சத்திரத்துக்கு மேலே ராவுத்தரே மளிகை சாமானத்தை இறக்குறான். அச்சா
அச்சா அச்சா, பகுத் அச்சா. நம்மளுக்கு நிம்மள நம்புறான். பாவம், உன் கடையிலயும் வியாபாரம் அதிகமா இல்ல, அதனால கல்யாண சாமான ஃபுல்லா இந்த கடையிலேயே வாங்குறதா? எல்லாரும் எங்க போறீங்க?
பலசர கடை வச்சிருக்கிறாரே ராவுத்தர், அவருக்கு ஆக்சிடென்ட்.
சிஸ்டர், ராவுத்தருக்கு எப்படி இருக்கு?
மூளையில் அடிபட்டிருக்கு. இப்ப அவருக்கு சுயநினைவே இல்லை. 72 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
72 மணி நேரமா? என் தங்கச்சிக்கு கல்யாணம் இன்னும் 48 மணி நேரத்துக்குள்ள நடந்தாகணும். கல்யாணத்துக்கு சாமான அந்த ராவுத்தர் தான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. யோ, என்ன ஆஸ்பத்திரி நடத்துறீங்க? ராவுத்தர், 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 ராவுத்தர் பாக்கலையா? ராவுத்தர் பாக்கலையா? தங்கச்சிக்கு கல்யாணம், ராவுத்தர் சாமான் தரேன்னு சொல்லிருக்காரு. தங்கச்சி கல்யாணம். ராவுத்தர், ராவுத்தர்.
என்னங்க, சத்திரத்துக்கு போலாமா?
எப்படி போறது? நாளைக்கு காலையில பல ஆயிரம் பணம் வேணும். என் கையில முழுசா ஒரு ஆயிரம் கூட பணம் இல்ல. கௌரி கல்யாணம் நடக்காதுடி.
அழாதீங்க நீங்க. கௌரி வரா, குழந்தைக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாங்க. கௌரி, சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்பா அம்மா படத்துக்கு நமஸ்காரம் பண்ணிக்கமா. அண்ணே, நீங்களும் நில்லுங்க. அண்ணியும் உங்களையும் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன்.
சத்திரத்து மேனேஜர் இந்த கரார் கந்தசாமி சொன்னதுதான். இந்த பாருங்க, சத்திரத்து வாடகை, சமையல் பாத்திரத்துக்கு வாடகை, செக்யூரிட்டி சார்ஜ், இங்க வேலை செய்யறவங்களுக்கு கூலி, எலக்ட்ரிக் சார்ஜுக்காக ஒரு அட்வான்ஸ், இது எல்லாத்தையும் கூட்டுங்க. நீங்க கொடுத்த அட்வான்ஸ் அதுல இருந்து கழிங்க. மிச்சம் 1565 ரூபாய் வருதா? அதை கட்டுங்க, சத்திரத்துக்குள்ள போங்க.
சார்
முடியாது.
சார் நான் சொல்றது கேளுங்க சார்.
சில்லறையோட வாங்க சார், சத்திரத்தை திறந்து விடுறேன்.
சார் இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ள எப்படியா பணத்தை கட்டிடுறேன் சார்.
நடக்காது, நடக்காது.
நடக்கும் சார், நடக்கும் சார்.
தம்பி யாரு?
என் தம்பி சார் Natesan sir, BCom sir, கௌசல்யா சிட் ஃபண்ட்ஸ்ல.
என்ன பேரு? என்ன படிச்சிருக்காரு? எங்க வேலை பார்க்கறாரு? என்ன சம்பளம் இருக்கும்?
இப்போதைக்கு 275 ரூபாய் சார்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல சார்.
கல்யாணம் ஆகலையா? சம்பந்தி, இத முன்னாலேயே சொல்லப்படாதா? தங்கச்சி, நீங்க என்ன சத்திரத்துக்கு பாக்கி வச்சுட்டு ஓடியா போறீங்க? நிதானமா மீதியை கொடுங்க. அடே மாடசாமி வாடா, ஐயாவுக்கு வேண்டிய எல்லா உதவியும் செய்யணும். சத்திரத்துல இருக்கிற எல்லாருமே திறந்து விடு, ஃபேனு லைட் எல்லாத்தையும் போட்டு விடு, சமையல் பாத்திரங்களா எழுதாமலே கொடு. பாத்துக்கிட்டு நிக்கிறியடா, ஐயா சாமான அவரே தான் தூக்கணுமா? என்றா போடா.
என்னங்க திடீர்னு பிளேட்டையே மாத்தி அவங்கள சத்திரத்துக்குள்ள போக சொல்லிட்டீங்க?
சந்தாலட்சுமி, ஆண்டவன் யார் தலையில யாருக்கு முடிச்சு போட்டிருக்கானோ, அதனால கல்யாண வயசுல இருக்கிற எல்லா பசங்களுக்குமே நான் மரியாதை கொடுத்தது வழக்கம்.
என்னமோ கராரு கந்தசாமின்னா சொல்லுவீங்க.
பொண்ணை பெத்த பாவிடினா கராரெல்லாம் சும்மா ஒரு உதாருக்கு தான். தள்ளுங்கடி.
என்னங்க கையில எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க?
1000 ரூபாய் இருக்கு. இந்த வரதட்சணை பணத்துல 7000 ரூபாய் பாக்கி இருக்கு. தங்க நகையில 14 பவுன் பாக்கி இருக்கு. இந்த வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் இன்னும் 4000 ரூபாய்க்கு வாங்கணும். வந்தவங்களுக்கு காப்பி சாப்பிடுங்கன்னு சொல்ல காப்பி பொடி கூட இல்ல. உமா, நான் சொல்றதை கேளு. நாம 4 பேரும் சத்திரத்தை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாண்டி.
இத பாருங்க, அந்த சத்திரத்தை மேனேஜர் அவ்வளவு கண்டிப்பா நம்ம கிட்ட பேசினவரு எப்படி மனசு மாறினாரு? என்ன தங்கச்சின்னு கூப்பிட்டாரு. எல்லாம் கடவுளோட லீலைங்க. முதல்ல சம்பந்த வீட்டுல இருந்து வர்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும். அதுக்கு தேவையான மளிகை சாமான மட்டுமாவது வாங்கிட்டு வந்துடலாம். புறப்படுங்க. நடேசா, கௌரிய பத்திரமா பாத்துக்க. வாங்க.
நமஸ்காரம் கணேசன்.
அதுக்குள்ள வந்தீங்களா?
சமையல் அப்பாசாமி செட்டு எப்பவுமே நேரம் தவறினது கிடையாது. பசங்கள்லாம் வந்தாச்சு. மளிகை சாமானை எடுத்து கொடுத்தேன்னா அவங்க மடமடன்னு வேலையை ஆரம்பிச்சுடுவானுங்க.
ஒரு அரை மணி நேரத்துல வாங்கிட்டு வந்துடுறோம்.
அரை மணி நேரத்துல வாங்கிட்டு வர்றீங்களா? அப்ப ஸ்டோர் ரூம்குள்ள வந்து இறங்கி இருக்கிற மளிகை சாமான்லாம் என் வீட்டு கல்யாணத்துக்காக வந்து இறங்கிருக்கு.
ஏன்பா இந்த சாமான யாருப்பா கொண்டு வந்தது?
முதல்ல வெளியே இருக்காரு.
நடேசா, எல்லாம் சரியா இருக்கா பாரு. தம்பி, நீ யாருப்பா?
நீங்க யாருங்க?
நான் கணேசன்.
நான் ராவுத்தர் பையன். எங்க வாப்பாவுக்கு நேத்து நினைவு திரும்பிச்சு.
சலீமா, மேரி பீபி. அப்துல்
வாப்பா,
மேரா பேட்டா நல்லா படிக்கிறான். சலீமா, கணேஷு अच्छा आदमी, उसको தங்கச்சிக்கு கண்ணாலம் ராவுத்தர் வாக்கு வாக்கு.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.